Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கால புருஷனுக்கு லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகங்கள். இந்த சுக்கிரன் சனி இணைவு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை ஜனவரி மாசம் 28க்குள்ள கொடுக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, டிசம்பர் 28ல இருந்து ஆரம்பிச்சு ஜனவரி 28க்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் வரப்போகுது. யாருக்கு வந்தாலும் சரி, சுக்கிர தசை வந்தாலும் சரி, சுக்கிர புத்தி வந்தாலும் சரி, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னா. ஏன்னா டக்குன்னு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. ஒரு வருட பலனை ஒரு மாசத்துல கொடுத்துருவார். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, பொதுவாக நல்ல ஒரு பலமா இருக்காரு. 11ஆம் இடத்துல இருக்காரு, நல்ல ஒரு காலபுருஷன் 11ஆம் இடத்துல நல்ல ஒரு பலமா இருக்காரு. அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறையை ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய யோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தான் இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி யாருன்னா இந்த சிம்ம ராசிக்காரர் தான். அது மட்டும் இல்லாம தன்னம்பிக்கையோட இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. பாருங்க, ரொம்ப தன்னம்பிக்கையான ஒரு குணம் இருக்கும். ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டோம்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவங்கள்ட்ட எந்த வேலையும் நம்பி ஒப்படைக்கலாம். யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. நல்ல சிந்தனையாற்றல் சிம்ம ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசியை நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா இந்த குணம்லாம் அதிகமா இருக்கும் சிம்மத்தை பொறுத்தவரை. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. தன்மானம், தன்னம்பிக்கை, இது எல்லாமே சிம்மத்துக்கிட்ட கண்டிப்பா பார்க்கலாம். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்.
இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்துல கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இப்ப சிம்மராசிக்காரர் இருக்கீங்கன்னா அவங்க ஜாதகத்துல இருந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகமான கிரகமா, உங்க லக்னத்துல இருந்து பிறந்த லக்னத்துல இருந்து அது யோகமான கிரகமா இல்ல பலவீனமான கிரகமா, உங்க லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா சொல்லி பார்த்துக்கிட்டு தயவு செய்து பலன் எடுங்க. ஏன்னா சில பேர் சிம்மராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலுமே உங்க ஜாதக தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சிம்மராசிக்காரங்க நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. இது ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. இப்ப சுக்கிர பகவான் பத்தி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு சுக்கிர தசை என்னைய பொறுத்தவரை சிம்மராசி ஒரு சில பேருக்கு கண்டிப்பா வரும். அது ஏன்னா 20 வருஷம் இருக்கிறதுலே அதிக வருஷம் உள்ள திசை உள்ள எந்த கிரகம் மட்டும்தான் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க, வேற எந்த கிரகத்துக்குமே கிடையாது. 20 வருஷம் அவருடைய திசா காலங்கள். நிறைய பேர் சுக்கிர தசை வந்தவங்க யோகா உள்ளவங்க கேட்டு பாருங்க, யோகா சூப்பரா இருந்துச்சு. இதே பலவீனமானவங்க கேட்டீங்கன்னா சுக்கிர தசை எனக்கு சுத்தர நிறைய பேருக்கு கஷ்டப்பட்டு நிறைய பேர் சொன்னவங்க பல பேர். அப்ப இது ஒரு பொது பலனா தயவு செய்து எடுங்க. உங்க விதிஜாத கம்பேர் பண்ணி பார்த்து எடுப்பதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்ப சுக்கிர பகவானை யார்? ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான் சொல்றாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுல்ல. இப்ப ஒரு அழகான ஒரு பொருள் இருக்குன்னா அதுல சுக்கிர பகவானுடைய கதிர்வீச்சு நல்லா இருக்குங்கிறாங்க. ஒரு இடத்துக்கு நீட்டா பர்சனாலிட்டியா நீட்டா ஃபேன் சட்டை போட்டு இன் பண்ணிட்டு போனாலும் அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் நல்லா பலமா இருப்பார். ஒயிட் அண்ட் ஒயிட்ல பக்காவா போவா இருப்பாரு. சிம்மராசிக்காரங்க நிறைய இருப்பீங்களே, அவங்க ஜாதகம் பாருங்க, சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா உட்காந்துருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர சொல்றாங்க. அது இல்லாம நம்ம இல்லற வாழ்க்கையில சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் சொல்றாங்க. அடுத்து ஒரு மனிதனுக்கு உல்லாச பயணங்கள், நிறைய ஒரு அழகான ஒரு விஷயங்கள், நிறைய இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்கோம், ரெடிமேட் கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், செல்போன் சார்ந்த துறை, அடுத்து கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, இது எல்லாமே சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் கண்டிப்பா வரும். அழகா எதெல்லாம் அழகா அழகா இருக்கும் அந்த பொருள் எல்லாமே சுக்கிரன் தான். இதுக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவானா வர்றார். மெயினா இனிப்பு காரகர் தான் சுக்கிர பகவான் தான். ஸ்வீட் கடை வச்சிருக்காங்க, அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் ஸ்டாக்கா வந்திருப்பார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தான் நம்ம பார்க்க போறோம். இது தயவு செய்து ஒரு பொது பலனை எடுத்துங்க. நான் எல்லா வீட்லையும் ஏன் சொல்றேன்னா, சில பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குங்க, நான் இருந்தாலும் ஒரு பொது பலன் எடுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதினா உங்களுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதியா வரக்கூடிய முயற்சிக்குள்ள அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு மூணாம் பாதம் தான் எல்லாமே இருக்குது. நம்முடைய வெற்றி, முயற்சி எல்லாமே இந்த மூணாம் பாவம் தான். சகோதர உறவு, டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், எழுத்து கணிதம், தகவல் தொடர்பு, நம்முடைய வீரிய தன்மைகள், இது எல்லாமே இந்த மூணாம் பாவம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதியா வர்றாரு. தொழிலுக்கு காரகர் சுக்கிர பகவான் தான் கோச்சாரத்தை சொல்லணும் தொழிலுக்கு. அடுத்து பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் சார்ந்த விஷயங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயங்கள்.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்துல, அதாவது நம்ம கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இது எல்லாமே இந்த 10ஆம் பாவம் நல்லா இருந்தா தான் ஒரு மனிதருக்கு எல்லாமே யோகத்தை கொடுக்கும். இதுக்கு காரகர் யாருன்னா சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்காருன்னா 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நல்லா பாருங்க, 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். சுக்கிர பகவானுடைய பார்வை, சனியும் சுக்கிரம் இணைந்து உங்க ராசியை சிம்ம ராசியை பார்க்குது. மகாலட்சுமி உங்களை பார்க்குதுன்னு அர்த்தம். என்ன சொல்லணும்? மகாலட்சுமியுடைய கடாட்சம் உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தா நான் சொன்ன விஷயம் மாறாது. இப்ப என்னைய பொறுத்தவரை நிறைய பேர் பாருங்க, சுக்கிரனுடைய பார்வை படுறதுனால பாருங்க இப்ப நிறைய ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா அந்த கண்டக சனி நிறைய பேருக்கு ஒரு தொழிலையும் வேலையும் உத்தியோகத்திலையும் நிறைய எதிரியும் நிறைய பகையிலையும் நிறைய தடைகளையும் சந்திக்க வச்சுச்சு. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ சந்திக்க வச்சுச்சு. காலில் அடிபடுறது, உடம்புல அடிபடுறது, ஒரு பிரச்சனை, எதிரி பிரச்சனை, மனைவிக்கு பிரச்சனை, நண்பருக்கு பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, என்ன எவ்வளவு பிரச்சனை தான் பாக்குறது லைஃப்ல. சிம்மராசி நான் நொந்துட்டேங்க. இது ஒரு சிலருக்கு மட்டும்தான், இது எல்லாத்துக்கும் கிடையாது. ஒரு சில பேர் சனி பகவான் என்ன யோகத்தை கொடுத்தா தெரியுமா? திருமண சூப்பரான அனுகூலம், வேலையில ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தாரு, வீடு கட்டுனாங்க, இடம் வாங்கினாங்க, வெளியூர் போனாங்க, வெளிநாடு போனாங்க, இது எல்லாமே நண்பர்கள் பழக்க வழக்கம் எல்லாமே நிறைய விஷயம் நல்லதே நடந்துச்சு. சிம்மராசி நான் சொல்லுவேங்க, இது கெட்டதும் நிறைய பேருக்கு நடந்திருக்கு, நல்லதும் நடந்திருக்கு. உங்க விதிஜாதத்தை பொறுத்து தசாபதியை பொறுத்து நடந்திருக்குது. என்னைய பொறுத்தவரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு நல்லதை மட்டும் தான் கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் சனி இணைவு பார்வை பட்டைய கிளப்ப போகுது. என்ன பண்ண போகுது? பட்டைய கிளப்ப போகுது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, எதிர்த்துன்னா அடிக்கலாம், பயங்கரமான அடி, பயங்கரமான வெற்றி. உங்களுக்கு வரக்கூடிய எல்லாமே வெற்றியா மாறும். நடக்கக்கூடிய விஷயம் எல்லாமே மாறும். என்னை பொறுத்தவரை பாருங்க, எடுத்தோன்னா முதல் பலன் என்ன சொல்லுவோம்னா, திருமணத்துல தம்பதிகள்கிட்ட திருமண வாழ்க்கையில நிறைய தடைகள் சந்திச்சீங்களா? இனிமே தடைகள் சந்திக்க மாட்டீர்கள். சுக்கிரன் சுகபோகமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போறான்னு அர்த்தம். சுகபோகமான வாழ்க்கைய ஜனவரி 28 வரை கொடுக்க போறாரு. ஏதாச்சும் ஒரு பொருள் மேல எனக்கு ஆசை இருக்கு, இது வாங்கணும் பண்ணணும் அப்படின்னு அந்த பொருளை வாங்க போறீங்கன்னு அர்த்தம். கலைத்துறையில இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் அப்படின்னுடைய முதல் பலனு தான். சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு, ஓவிய ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிப்பு சார்ந்த துறை, ஸ்வீட்டு கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் பாருங்க, ஜவுளி ஸ்டோர் வச்சக்கூடிய நபர்கள், இந்த பியூட்டி பார்லர் வச்சக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலங்கள். என்னை பொறுத்தவரை இந்த சிம்ம ராசிக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யுது. அப்ப திருமண பேச்சு, சுபகாரியம், சுப செலவு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சிம்ம ராசிக்கு அழகா கொடுக்குற. திருமணத்தை எந்த ஒரு தடையும் வராது. ஜனவரி 14க்கு அப்புறம் நிறைய பேர் திருமணங்கள் கைகூடி வரலாம். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு வரலாம். பிடிச்ச பின்ன திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு.
எப்படிப்பட்ட எதிரியுமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. எங்க எவ்வளவு பெரிய கடன் வந்தாலும் அந்த கடனை முடிக்கக்கூடிய நேரம். இப்ப பொருளாதாரத்துல பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கொடுக்குது, பாத்துக்கோங்க. பொருளாதாரத்துல வருமானத்துல பயங்கரமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வரலாம். என்னைய பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு பர்ஃபெக்டா இருக்கு. என்னைய பொறுத்தவரை வருமானம் குறை இருக்காது. 5ஆம் இடத்துல புதன் இருக்கனால இங்க அவர் 11ஆம் இடத்தை பாக்குறனால இங்க பல இருக்கும். உங்க சுக்கிரபகவான் உங்களை பாக்குறதுனால இங்க தொழில் வருமானம் இன்கம் சாசியம் பொருளாதார விஷயம் சூப்பரா இருக்குது. அடுத்து பார்க்க சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் நல்ல ஒரு அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. டாக்குமெண்ட், அந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, நிறைய பேர் அலைஞ்சிக்கிட்டே இருக்கீங்களா சிம்மராசி? அலைஞ்சிங்களா அலையலையா? ஆமான்னு சொல்லுவாங்கல்ல. அந்த வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் உங்களுக்கு வரலாம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். என்னை எப்படிப்பட்ட எதிரையும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துடும் என்னை பொறுத்தவரை. இப்ப வீடு கட்டுறது, இல்ல ஒரு இடத்த மாத்துறது, இல்ல வெளிநாடு போறது, வெளியூர் போறதுன்னா கண்டிப்பா நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடு கட்ட முடியல, ஒரு இட பிரச்சனை இருக்கு, ஒரு பூமி பிரச்சனை இருக்கு, எது ஒரு முடிவுக்கு வரலன்னு சொல்லி ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. நீங்க இருக்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. வண்டி வாகனத்துல நிறைய ரிப்பேர்கள், நிறைய செலவு இருந்தும் இனிமேல் செலவு இருக்காது. இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்கும், அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்கும், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத இருப்பீங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லுவேன். இனிமே இருக்காது, நீங்க கவலைப்பட வேண்டாம். குழந்தை பாக்கிய சமஸ்யம் அனுகூலமா வரும். நீ எங்க வேணா இப்ப வேலை தேடுங்களேன், வேலை உத்தியோகம் உடனே கிடைக்கும். தடை இல்லாம சூப்பர் வேலையா கிடைக்கும். நல்ல ஒரு அனுகூலமான வேலை, அதுவும் ப்ரொமோஷனான வேலை. நான் சொல்லல பட்டம் பதவியோடு சேர்ந்த வேலை. ஏன்னா சுக்கிரன் சனி இணைஞ்சு உங்க ராசியை பார்க்கறதுனால. அதே மாதிரி வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா நிறைய பேர் போவீங்க. திடீர் அதிர்ஷ்டம் நிறைய பேர் லாட்டரி யோகம் கிடைக்கும்னா கண்டிப்பா 100க்கு 100% யோகம் இருக்குது. ஜாதகத்துல பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமே வரும். தந்தை சொத்து தாயோடைய சொத்து நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல யோகங்கள் உண்டு. பெருங்கொண்ட பணம் கிடைச்சு கொடுத்து அந்த பணம் சார்ந்த விஷயம் வசூல் பண்ணக்கூடிய நேரம் வரும். மருத்துவ செலவு குறைஞ்சிரும், கவலைப்படாதீங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரை மெயினா மருத்துவத்துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வரக்கூடிய நபர்கள், share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த ஒரு தடையும் என்னை பொறுத்தவரைக்கும் நான் சொல்ல மாட்டேன். வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற. உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுக்குற. எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரும் என்னைய பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு நல்லா இருக்கும் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும். இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு பிடிவாத குணங்கள், ஒரு காரியத்தை நினைச்சா அந்த காரியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி உத்தியோகத்துல உயர் பதவி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இருக்காது, நீங்க பயப்படாதீங்க. அரசாங்கம் மூலம் அனுகூலம் வரலாம். கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் மட்டும் இந்த ஜனவரி 14 கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு.
மகனத்துல பிறந்தவங்க மெயினாக மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. இப்பதாங்க உங்க வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. இன்னும் நிறைய இடம் எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு பிரச்சனை நிறைய தடையில சந்திச்சிட்டீங்க. பூரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு தடையில சந்திச்சிட்டாங்க இதுக்கு முன்னாடி. இனிமே இருக்காது. ஏழாம் இடத்துல சுக்கிரபகவான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரா? வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, சகோதர சகோதரி உறவுகள் சந்தோஷம், தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள், மெயினாக கலை ஃபீல்டு உள்ளவங்க, சினி ஃபீல்டு உள்ளவங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த ஃபீல்டு, செல்போன் வாங்குறது, நிறைய ஒரு ஒரு இடமாற்றம் போகிறது, திருமண சார்ந்த பேச்சுகள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரலாம். ஜனவரி 20க்குள்ள நல்ல ஒரு மாற்றம் என்னை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கலாம் பூரத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க தன்மானத்தோட இருப்பாங்க, தைரியமான குணம் இருக்கும். இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். ஏன்னா அஞ்சாம் இடத்த சூரியன் இருக்கா, கொஞ்சம் ஆறாம் இடத்த சூரியன் போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கு. நான் சொல்றது ஜனவரி 14க்கு அப்புறம். அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பார். கடன் பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவீங்க. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, அரசாங்கம் மூலம் அனுகூலங்கள், அரசியல் வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், பெருங்கொண்ட பண லாபம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.